நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம வந்து தற்போதைக்கு வந்து 1300 வீடியோக்களுக்கு மேலே பதிவேற்றம் பண்ணிட்டுங்க. நம்ம சேனல் ஆரம்பித்து ஒரு வருடத்தை கடந்துட்டுங்க. நிறைய விவசாய நண்பர்களுக்கு உதவியாக பயனுள்ள தகவலை கொடுத்துருக்குறேன்னு நம்புகிறேங்க. நிறைய நண்பர்கள் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறீங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வீடியோக்குமே ஒரு லைக் பண்ணிடுங்க. பெரிய சேனலுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க, அதே போல் சின்ன சேனலுக்குமே வந்து சப்போர்ட் கொடுத்து உங்களோட ஆதரவு கொடுங்க. இதுவரை ஆதரவு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்குமே வந்து மிக மிக நன்றிங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் மொத்தம் வந்து 3 மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. பால் மாடுகள், சினை மாடு மற்றும் பால் உடன் சினை இருக்கக்கூடிய மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. குறைந்த விலையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன video தாங்க. அப்போ தான் மாட்டோட முழு தாழ்மை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் மாடுங்க. தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குதுங்க. 4 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. கால்நடை மருத்துவர் வச்சு செக் பண்ணிட்டாங்க. சினைக்கான கேரண்டி மாட்டுக்கா தரப்புலன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட பால் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு 3 லிட்டருமே, சாயந்தரம் ஒரு 3 லிட்டருமே, ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 6 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இளங்கறவையில் காலையில் ஒரு 6, 5, 11 லிட்டர் ஒரு நாளைக்கு வந்து கறந்துட்டு இருந்த மாடு தாங்க. தற்போதைக்கு வந்து 4 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. குணத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். நல்ல ஒரு அருமையாக நின்று கறக்கூடிய மாடு தாங்க. 6 பல் இரண்டாம் ஈத்துக்கு 4 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைய பால் கறவை பார்த்திங்கன்னா 6 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. சினையோட பால் கறவையும் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக இந்த மாட்டை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 28,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வாங்க இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு மூன்றாம் ஈத்து மாடுங்க. இதுவுமே வந்து ஒரு jersey டைப் மாடுங்க. தற்போதைக்கு வந்து கன்று போட்டு 10 நாட்கள் ஆகுதுங்க. ஒரு அழகிய கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாடும் சரிங்க, கன்றும் சரிங்க, இரண்டுமே வந்து சுழி சுத்தங்க. இந்த 10 நாள்லேயே வந்து தற்போதைய கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 11 லிட்டரு கன்று குடித்தது போகவே கறந்துட்டு இருக்குதுங்க. இன்னொரு 10 நாள் போகும்போது நிச்சயமாக இந்த கறவையை தாண்டி கறக்கறக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க, கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளைப்புங்க. இந்த ஈத்துல தான் வந்து பல் வந்து சேர்மானமாயிருக்குதுங்க. போன ஈத்துலேயே வந்து ஒரு 13 லிட்டர் கறவை கொடுத்துருக்குதுங்க. நிச்சயமாக இந்த 10 நாள்லேயே வந்து ஒரு 11 லிட்டர் கொடுத்துட்டு இருக்குதுங்க. கன்று குடித்தது போக நிச்சயமாக இந்த கறவை வந்து தாண்டி கறக்கறக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 47,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மூன்றாவது இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. நல்ல ஒரு அதிகப்படியான கறவை திறனில் விற்பனைக்காக இருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க மூன்றாவது மாட்டோட விற்பனை பதிவு பார்க்கலாம். மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடுங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க.
மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்துருச்சுங்க. இந்த ஈத்துல தான் வந்து பல் வந்து சேர்மானமாயிருக்குதுங்க. போன ஈத்துலேயே வந்து ஒரு நாளைக்கு வந்து 10 + 11 ஒரு 21 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஈத்தில் நிச்சயமாக இந்த 21லேருந்து ஒரு 22 லிட்டர் கேரண்டியாக கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல ஒரு நெட் நீளமான மாடுங்க கூட சொல்லாங்க. இதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான jersey டைப் மாடுங்க. மாடு வந்து கறக்கு பிடிக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்க. அந்தளவுக்கு குணத்துலேயுமே வந்து அருமையான மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த ஈத்தில் 21லேருந்து 22 லிட்டர் கறவை வந்து கேரண்டியாக எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 59,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வரக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மூன்று மாடுகளுமே வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் நெடுங்குளங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து video டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒரு வேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து மாட்டுக்காரரே பண்ணி கொடுத்துடலாங்கிறது தெரிவிச்சுக்கிறாங்க. All over Tamil Nadu and Kerala transport facility வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மூன்று மாடுகள் வந்து விற்பனை பதிவேற்றம் வந்து போட்டிருக்கிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. ஒரு லைக் பட்டனையுமே வந்து தட்டி விட்ருங்க. நிறைய நண்பர்கள் யூடியூப்பில் சரியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வர்றதில்லைன்னு சொல்கிறீங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோஸ் எப்போ அப்லோட் பண்ணுறோமோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக குயிக்காக வந்துருங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.